கமலஹாசன் இவங்க பண்ண இந்த ஒரு சின்ன வேலையால் பார்த்தீங்கன்னா இப்போ தக் லைஃப் படமே கேள்விக்குறியில் நிற்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தா தக் லைஃப் படம் பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சு நாளில் ரிலீஸ் ஆக போகிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதை நான் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகநாயகன் கமலஹாசன் இவங்க டேரக்ஷனில் வந்த ப்ரொடக்ஷனில் வந்த படம் தான் தக் லைஃப். இது பார்த்தீங்கன்னா ஜூன் அஞ்சாம் தேதி, இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆக போது அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பல விழாக்கள் நடக்குது, இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பல சண்டைகள் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கு. விழாக்கள்னால் ஒன்றுமே இல்லை, ப்ரொமோஷன்ஸ் தான் சொல்கிறேன் நான் அப்படி. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொமோஷன் அங்கங்கே பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அதில் நடித்த ஹீரோஸ் எல்லாமே ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மே இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தோட இசை வெளியீட்டு விழா பார்த்தீங்கன்னா நடந்தது சென்னையில். அங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்த கன்னட நடிகரை சேர்ந்த சிவராஜ் இவங்க பார்த்தீங்கன்னா அப்போ பேசியிருப்பாங்க. ஸோ கலந்துக்கின்னு இருப்பாங்க அந்த ஒரு ஈவெண்ட்டில். ஸோ கமலஹாசன் பார்த்தீங்கன்னா பேச சொல்ல என்ன சொல்லியிருப்பாங்க, ராஜ்குமார் குடும்பம் அவங்களுடைய ஊரில் இருக்கும் என்னுடைய குடும்பம்னு பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. ஸோ இதுதான் த சர்ச்சையாடான்னு கேட்டிங்கன்னா இதுதான் நினைக்கிறேன். ஸோ இங்கே தான் ஆரம்பிக்குது. அதனால தான் ராஜ்குமார் இந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டார். ஸோ ஆரம்பித்தார்ப்பா பேசுறதுக்கு, உயிரே உறவே தமிழ் என தொடங்கி அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா தமிழில் இருந்து பிறந்த நான் கன்னடம் இந்த மாதிரி பேச ஆரம்பித்தவருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்தே இருக்க மாட்டார். ஏன்னு தெரியுமா, இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா கமலுக்கு எதிர்த்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தக் லைஃப் படமான கர்நாடகத்தில் ரிலீஸே ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கத்தில் ஸ்ட்ராங்காக இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது மட்டும்தான் நடந்ததான்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்காக ஒட்டப்பட்ட போஸ்டர்கள், தக் லைஃப் படத்தோட போஸ்டர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழிச்சி கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி என்னதான் சொன்னாங்க, தமிழில் இருந்து கன்னடம் பிறந்ததாக கமல் சொல்கிறாராம். ஸோ இதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையே ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிஎம் வரைக்கும் போயிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா கர்நாடகாவோட முதல்வர் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சீதாராமையா நடிகர் கமலை பார்த்து பார்த்தீங்கன்னா கண்டிச்சிருக்காராம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க, இது ரொம்ப தப்புன்னு பார்த்தீங்கன்னா பேசியிருக்காராம் அவங்களே. இன்னும் பார்த்தீங்கன்னா பல விஷயத்த சொல்லியிருப்பாங்க. கன்னட மொழிக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட வரலாறு, பெரிய வரலாறு பார்த்தீங்கன்னா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கமல் அவர்களுக்கு தெரியவில்லை. ஸோ இது தெரியாமல் தான் கமலஹாசன் பேசிக்கிட்டு இருக்காருன்னு கர்நாடகாவோட முதல்வர் சீதாராமையா இவங்க பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாலிடிக்ஸாக மாறத்துக்கு கூட பெரிய வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க முதல்வரே சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன? ஸோ அம்மாநில மாநிலத்தில் இருக்கிற பாஜகவோட தலைவர் விஜேந்திர முன்னாள் முதல்வர் எடியூரப்பா இவங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ பெங்களூரில் பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தோட எந்த ஒரு போஸ்டர் பேனர் எதுவுமே இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா அதை அழிக்கணும் ஒழிக்கணும்னு பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி தான் பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்காரு. ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க அங்கே பெங்களூர் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும். அவ்வளோதான் முடிஞ்சதாடா, இவ்வளோ பண்ணிட்டாங்களே, இதுக்கு எதனா ஒரு சொல்யூஷன் இருக்காடான்னு கேட்டீங்கன்னா சொல்யூஷன் இருக்குது. அது கமலஹாசன் அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேசுனதுக்கு கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்டால் மட்டும் இந்த மாதிரி இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர முடியும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிறவங்க. சரி, அதே மாதிரி தான் சா ஒரே ஒரு மன்னிப்பில் என்னடா போயிட போகுது, கேட்டு தொழிலாமல் எல்லாரும் கேட்கலாமே.
ஸோ ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா நான் பேசுனது கரெக்டாக தான் பேசியிருக்கேன், இவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாதாட ஆரம்பிச்சாங்க. சரி, இவங்க பேசுனது உண்மையான்னு கேட்டிங்கன்னா அதான் தெரியல. சரி, மொழி வல்லுநர்கள்லாம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தமிழில் இருந்து தான் கன்னடம் பிறந்ததா? தமிழும் கன்னடமும் பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட மொழி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குழந்தைகள் போல, ஒரு தாயோட ரெண்டு குழந்தைகள் போல திராவிட மொழின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இப்போனா ஒன்றா பிறந்து வளர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தமிழும் கன்னடமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான இலக்கண அமைப்புகளை பார்த்தீங்கன்னா கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. பொதுவான சொற்கள் மட்டும்தான் லைட்டாக சேஞ்ச் ஆகும், மற்றபடி ரெண்டுமே ஒன்று தான் மொழி வல்லுநர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. கன்னட மொழி பார்த்தீங்கன்னா பாரம்பரிய பழமையான ரொம்பவும் பழமையான மொழி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. வரலாறுல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு முந்தைய காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கன்னடகம் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்குது. தமிழ் பார்த்தீங்கன்னா உலகிலேயே ரொம்பவும் பழமையான மொழி. இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னமும் பேசினிக்கிற மொழின்னா நம்ம தமிழ் தான் சொல்லுவோம். ஸோ தமிழ் பெஸ்ட்டாக கன்னடம் பெஸ்ட்டான்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கர்நாடகாவில் இருக்கிற ரொம்பவும் பழமையான கல்வெட்டுனா எதை சொல்லுவோம்னா ஹிம்மிதி, இந்த ஒரு கல்வெட்டை தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது சிஇ காலகட்டத்தைச் சேர்ந்த தமிழ் தொன்மையான சங்க காலத்துடன் தொடர்புடையதாக இருக்கும். சரி, அப்போனா பார்த்துங்க அந்த ஒரு சிலையை செதுக்குனது நம்ம தமிழ் மக்கள். நான் இந்த வீடியோவில் தமிழ் தான் பெருசு கன்னடம் சின்னது நான் அப்படிலாம் சொல்ல, இருக்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து பேசுகிறேன் நான். ஸோ இதை படி சொல்கிறத கேட்டாக்கா தமிழ் தான் பேசுகிறான் கமலஹாசன் பேசுகிறது ரைட்டு தான், எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி தெரியுது. சரி, உங்களுக்கு என்ன புரிஞ்சது இந்த வீடியோவில் மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். சரி, இன்னும் இதை பற்றி டீப்பான இன்ஃபர்மேஷன் கிடைக்கிட்டா நான் உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டீகோட் பண்ணிடுறேன். ஸோ அது வரைக்கும் இந்த வீடியோக்கு மறக்காமல் பத்து லைக்குக்கு மேலே கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.